ஹாய் வணக்கம். நான் உங்கள் மக்கள் பசுமை இயக்கம் பாலாஜி. இன்னைக்கு குட்டி ஸ்டோரியில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே மனுஷங்களுக்கு இருக்கிற ஒரு சில குணாதிசயங்கள் நான் சொல்கிறேன். ஒருத்தவங்க எப்படி இருப்பாங்கன்னா, நான் மட்டும் நல்லா இருந்தால் போதும், மற்றவங்க யாரும் எப்படி இருக்கணுன்றது அவனுக்கு அவசியம் இல்லை. இன்னொரு டைப் எப்படி இருப்பாங்கன்னா, நாமளும் நல்லா இருக்கணும், நம்ம கூட இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும், மற்றவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு கேரக்டர் ஒரு கேட்டகரி இருப்பாங்க. இப்போ நான் மட்டும் நல்லா இருந்தால் போதும்னு நினைக்கிறவங்களுக்கு அடுத்தவங்கள ஏதாவது இவங்களுக்கு இடைஞ்சல் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள அழிச்சிட்டு கூட இவங்க முன்னுக்கு வரணும், நம்ம தான் வளரணும்னு நினைக்கிற ஒரு கேட்டகரி இருப்பாங்க. அப்படி தான் ஒருத்தர் நம்ம கதையில் இருக்கார். நான் மட்டும் நல்லா இருந்தால் போதும்னு சொல்லிட்டு இருக்காரு. நிறையா பாவங்கள் பண்ணியிருக்காரு. பண்ணிட்டு இப்படி வந்துக்கிட்டு இருக்காரு. திடீர்னு அவர் ஒரு இறந்துடுறாரு. இறந்துடுறாரு இறந்துட்டு அவருக்கு ஒரு ஒரு சின்ன விஷயம் நடக்குது. என்னன்னா, இந்த சொர்க்கத்துலேயும் நரகத்தை சொல்ல ந நரக கிணறு அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த நரக கிணறுல வந்து இவர் விழுந்துடுறாரு. அப்போ அந்த கிணத்துல நிறைய பேர் ஒரே இறந்தவங்களுடைய பாவ க பாவ கிணறு சொல்கிறாங்க இல்லையா, அவங்களாம் நிறைய பேர் ஒரே கூச்சலாக இருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புத்தர் ஒருத்தர் அங்கே இருக்கார். புத்தர் ஒருத்தர் தான் அவர் அங்கே இருக்கார். இப்போ என்ன பண்ணுறான் இவன் வந்து, ஐயோ நான் அந்த நரக கிணறு விட்டு வெளியில் போக முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தரை நோக்கி கேட்குறான், எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாவம் பண்ண இறந்தவன் இல்லையா அவன் கேட்குறான். அப்போது புத்தர் ஒரு யோசிக்கிறாரு, இவன் ஏதாவது ஒரு நல்லது பண்ணியிருக்கானா, இவனை காப்பாற்றுறதுக்கு ஒரு வழி இருக்கா அப்படின்னு, இவன் பண்ண ஏதாவது நல்லா ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இருக்கா அப்படின்னு பார்த்துருக்காரு. அந்த சமயத்தில் இவன் இவன் ஒரு விஷயம் பண்ணியிருக்கான். ஒரு டைம் நடந்து போகும்போது சிலந்தி பூச்சியை வந்து அவன் மிதிக்காத சாவடிக்காத கடந்து போயிருக்கான். அப்போ அலசி பார்த்ததுல அவன் பண்ண ஒரு நல்ல காரியம் அப்படின்னு இருந்திருக்கு. அப்போ அந்த அந்த பாவக்கிணறு சொல்கிறாங்க இல்லையா, நரக கிணறு, அதில் என்ன பண்ணியிருக்காரு, சரி இவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம்னு சொல்லிட்டு அந்த நரக கிணத்துல மேலேருந்து ஒரு சிலந்தி பூச்சி ஒரு நூல் இழையை கீழே விட்டுருக்கு. இப்போ இவர் சொல்கிறாரு, நீ இந்த நூல் இழையை வந்து பிடிச்சிக்கிட்டு மேலே ஏறிப்போ அப்படின்னு சொல்கிறாரு. இவன் என்ன பண்ணுறான் கேட்குறான், என்னங்க ஒரு சிலந்தி கூட அந்த நூல் இழையில நான் எப்படி தப்பிக்க முடியும், நீ போ நான் சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த புத்தர் கடவுள் சொல்கிறார். இப்போ என்ன பண்ணுறான், அவன் அந்த நூல் இழையை பிடிச்சிக்கிட்டு கிணறு ஏறிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கான். அப்போ கீழே கீழே ஒரே சத்தமாக இருக்குது. என்னன்னு பார்த்தா இவன் ஏறி வர அதே நூலில் கீழே ஒரு இப்போ இருக்கவங்க ஒரு பத்து பதினஞ்சு பேர் அவங்களும் அதில் ஏறி வ வந்துக்கிட்டு இருக்காங்க. இவனுக்கு ஒரே கோவம். ஏன்னா இவனுடைய மன குணாதிசயம் எப்படின்னா அவன் மட்டும் தானே வாழணும்னு நினைப்பான். அப்போ என்ன பண்ணிடுறான், இவன் பாக்கெட்டில் இருக்கிற ஒரு கத்தி எடுத்து அந்த கீழே அவன் கீழே இருக்கிற அந்த சிலந்தி நூலை இவன் கட் பண்ணி விட்டுறான். அப்போ அந்த கட் பண்ணி விட்ட அடுத்த செகண்ட் பார்த்தா எல்லாருமே கீழே விழுந்துட்டாங்க. யார், அவனும் சேர்ந்து கீழே விழுந்துறான். அப்புறம் போய் மறுபடியும் அவன் புத்தர்கிட்ட கேட்குறான், ஐயோ ஐயா என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது புத்தர் என்ன சொல்றாரு, நீ வந்து ஏதாவது ஒரு நல்ல காரியம் செஞ்சிருக்கான்னு பார்த்தோம், அதில் நீ பண்ண ஒரே ஒரு நல்ல காரியம்னா அது இது ஒன்று தான் புண்ணியம் நீ செஞ்சிருக்க. அதையும் நீ இப்போ வந்து அந்த நூலிழையை கட் பண்ணதுனால அந்த பாவமும் போயிடுச்சு அப்படின்னு, அந்த அதுவும் பாவமாக போயிடுச்சு. அதனால தான் அந்த விஷயத்த நான் ஒன்று உன்கிட்ட சொல்லலை, ஆனாலும் நீ வந்து இப்போ உள்ள விழுந்ததுக்கு காரணமும் அதுதான் அப்படின்னு சொல்லி அவர் விளக்குறார். இந்த கதையில் நாம் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, நல்லது செய்வோம் நல்லது நடக்கும் சொல்லுவாங்க. ஆனால் அது கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் ஒரு தீமை செய்கிறீங்கன்னா அது இப்போவே உடனே பலன் அனுபவிப்போம். இந்த பாவம் புண்ணியம் பேசுகிறேன்னு சொல்லிட்டு என்னை தப்பாக நினைக்காதீங்க. இதெல்லாம் இருக்கிறது, இது ஒரு கதையாக இருக்குது. அதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல கதையோடு சந்திப்போம். நான் உங்கள் மக்கள் பசுமை இயக்கம் பாலாஜி. நன்றி, வணக்கம்.